பண்ணையாளர் அனைவருக்கும் எனது வணக்கம். என் பேர் அருண்குமாருங்க. நான் வந்து துங்காவி கிராமத்தில் இருக்கிறேன். உடுமலைப்பேட்டையிலிருந்து தாராபுரம் ரோடு போகிற வழி துங்காவி. இப்போ நான் வந்து ஒரு 3 வருஷமாக கோழி பண்ணை ஃபீல்டில் தான் இருக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு 2 செட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9000 ஸ்கொயர் ஃபீட் வந்து கோழி பண்ணை இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் பண்ணைக்கு. என்னோடய போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி ஆழம் இருக்குது. அது உங்களுக்கு வெய்ய காலத்தில் வந்து பார்க்கும்போது தண்ணி ரொம்ப ட்ரை ஆகிற சூழ்நிலையெல்லாம் எனக்கு சில நேரத்தில் வரும். அப்படிங்கிறப்ப தண்ணி வந்து ரொம்ப ஹார்ட்னஸாகவும் உப்புத்தன்மையாகவும் எல்லாம் இருக்குது. அதை கோழி குடிக்கிறப்ப வந்து பண்ணையில் வந்து மெயினாக சில நேரத்தில் வந்து ரிசல்ட் வந்து எனக்கு பல சமயம் வந்து அடி வாங்குது. அதாவது ஒரு கோழி பண்ணைக்கு தேவையே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து 100% வந்து தண்ணி தான். அந்த தண்ணி சரியில்லை அப்படின்னால் அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் பல பக்கமெல்லாம் விசாரிச்சுட்டு நம்ம ஆர்த்தி கம்ப்ரஸர் ஆதித்யா ஏஜென்சிஸ் அப்படிங்கிற மூலிமா இந்த ஒரு Aarthi salt water magnetic conditioner அப்படிங்கிற ஒரு மிஷினை வாங்கி நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். போர் போட்டேன் அப்படின்னால் அந்த தண்ணி வந்து டேரெக்டாக சின்டெக்ஸுக்கு வந்து விழுந்துடும். 2 1000 லிட்டர் டேங்க் வச்சுருக்கிறேன். சின்டெக்ஸில் வந்து விழுந்துடும். சின்டெக்ஸிலிருந்து ஒரு இன்ச்சு மூலியமாக தண்ணி அவுட்லெட் பண்ணைக்குள்ளே போகிற வழியில் வந்து அதில் மாட்டிட்டேன். இதுக்கு மெயினாக 3 முக்கிய காரணம். தண்ணி ஒன்றும் வேஸ்டேஜ் ஆகாதுங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து பவர் சப்ளை வேண்டியதில்லை. மூணாவது வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கிடையாது. இது வந்து நோ கெமிக்கல்ஸ். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதையும் உப்பாக இருக்கிறதையும் வந்து உடச்சி விட்டுருது. டோட்டலாக தண்ணியோட வாட்டர் ஸ்ட்ரக்சரை மாற்றிடுதுங்க. அப்படிங்கிறப்ப தண்ணி வந்து நல்லாவே கோழி குடிக்குது. குடிக்க மாட்டிட்டாலே போதுங்க, தண்ணி ரொம்ப இலகி குடிக்கும். தண்ணி வந்து பேசிக்காகவே அதிகமாக குடிக்கும். அப்படி குடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து அதிகமாக இன்டேக் எடுக்கும். அப்படிங்கிறப்ப நல்லாவே வந்து ஃபீடு வந்து டைஜஷன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு க்ரௌத்து வர ஆரம்பிச்சிடும். இடையில நாம் இது வந்து வெயிட் வர்றதுக்காண்டி வந்து தண்ணி சரியில்லாதனால புண்ணாக்கு வாங்கி போடுறது, க்ரௌத்துக்கு மருந்து ஊற்றுறது, அது இது இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத காஸ்ட்டு. ஒன்ஸ் இதை மாட்டிட்டோம் அப்படின்னால் கிட்டத்தட்ட நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இந்த மிஷின் மாட்டுறதுக்கு முன்னாடிங்க காலையில் ஒரு 7 மணிக்கு தண்ணி போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு 25 அல்லது 30 நாள் கோழி இருக்கும். காலையில் 7 மணிக்கு தண்ணி போட்டு ஈவினிங் ஒரு 5 to 6 மணி வரைக்கும் மேலே எனக்கு வரும். அதாவது 1000 லிட்டர் தண்ணி இவ்வளோ தான் குடிக்கும். இந்த மிஷின் மாட்டினதுக்கு அப்புறம் இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஈவினிங் 5 மணி வரைக்கும் வர தண்ணி மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணிக்கெல்லாவே தண்ணி முடிஞ்சிருது. அந்த அளவுக்கு குடிச்சிருது. அப்போ மீண்டும் இன்னொரு 500 லிட்டர் தண்ணி நான் எக்ஸ்ட்ரா போட்டு விடுறேன். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 லிட்டர் பக்கம் போகிற தண்ணி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1500 லிட்டர் வந்து தண்ணி எனக்கு போயிட்டுருக்கு. அப்போ இதனால் தண்ணி அதிகமாக கொடுக்கும்போது ஃபீடு இன்டேக் அதிகமாக எடுக்குது, ஆட்டோமேட்டிக்காக க்ரௌத்தும் வந்துடுது. அந்த மாதிரி. இப்போ அதாவது இந்த மிஷின் மாட்டுறதுக்கு முன்னாடிங்க நார்மலாக நம்மளுக்கு ஒரு 35 நாளில் எல்லா பக்கம் வந்து பிளான்ட்டுக்கு அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் கோழிகளை பிடிப்பாங்க. அப்படி 35 நாளில் பிடிக்கும்போது 1.5 மினிமம் இருக்கணும், 1.6 எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம இந்த மிஷினை மாட்டிட்டோம் அப்படின்னால் இந்த தண்ணி நல்லா குடிக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக க்ரௌத் வெயிட் வந்து வந்துடுது.
அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த 30 நாள் 35 நாளில் வர்ற வெயிட்டு 31 நாள் 32 நாள்லேயே அந்த வெயிட்டு வந்து வந்துடுதுங்க. அப்போ உங்களுக்கு அந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரண்ட்டு பில் மிச்சம், மோட்டர் செலவு மிச்சம், அந்த 3 நாள் பண்ணைக்கு போகிற அந்த தீவனம் ஃபீடு வந்து நம்மளுக்கு வந்து சேஃப் ஆகுது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா FCR வந்து நம்மளுக்கு நிற்கிது. ரேட்டு கூட இன்னும் வந்து 1 ரூபா, நார்மலாக நீங்கள் ஒரு 8 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 9 ரூபா 9 ரூபா 50 பைசா வாங்குறதுக்கு கண்டிப்பாக சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. இதைத்தான் சொல்ல வரோம். அதே மாதிரி உங்களுக்கு டைஜஷன் நல்லா ஆகும்போது கழிச்சல் வந்து அதிகமாக வெளியில் வராது. வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல் எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கழிச்சல் வராது. என்னென்னா உங்களுக்கு அதெல்லாம் கறியாக சேமித்து வச்சுக்கும். அந்த ஃபீடு எடுக்கிறது டைஜஷன் ஆகும்போது வந்து உடம்புல வந்து கறியை சேமித்து வச்சுக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 35 நாளில் வர்ற வெயிட்டு 30 நாள் 31 நாள்லேயே நம்மளுக்கு வந்து வந்துடுதுங்க. இது வந்து ஷூராக என்னால் சொல்ல முடியும் கண்டிப்பாக. இப்போ டோட்டலாக என்னோடய 2 பண்ணையில் சேர்ந்து கிட்டத்தட்ட 9000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் வந்து ஒரு 8000 கோழி இறக்குறாங்க. அதாவது நம்ம ஒரு 35 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வர இடத்துல 1.6 ஆவரேஜ் வெயிட்டு ஒரு 1.6 அல்லது 1.65 வருது அப்படின்னால் ஒரு கோழிக்கு ஒரு 100 to 150 gram அதிகமாக வருது அப்படின்னால் கிட்டத்தட்ட ஒரு 8000 கோழிக்கு நான் ஒரு 800 கிலோவிலிருந்து 1000 கிலோ வரைக்கும் எனக்கு வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வரும். அப்படி 8000 கிலோ வர்றப்போ உங்களுக்கு FCR நின்றுச்சு, ஒரு 8 ரூபா 9 ரூபா உங்களுக்கு ரேட்டு நிற்கிது அப்படின்னால் ஒரு கிலோவுக்கு நார்மலாக எடுக்கிறத விட 1 ரூபா உங்களுக்கு கூட நின்றுச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு 9000 கிலோ 10,000 கிலோ சேர்ந்து வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ஒரே பேட்சில் அடிஷ்னலாக உங்களுக்கு கூடுதலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம மிஷினோட காஸ்ட்டு வந்து போட்ட ஒரே பேட்சில் நம்ம வந்து தாராளமாக எடுத்துடலாம். லைஃப் டைமுக்கு வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு இது, பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரே டைம் தான். அப்படி பார்க்குறப்ப நம்ம ஒரே பேட்சில் வந்து அந்த போட்ட காசு நம்ம தாராளமாக எடுத்துடலாம். மேற்கொண்டு வர்றது எல்லா பேட்சுக்குமே நம்மளுக்கு இந்த மாதிரி கூடுதலாக ஒரு வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மிஷின் மாட்டுறதுக்கு முன்னாடிங்க ஆரம்பத்துல எல்லாம் வந்து நிப்பிள் தான் நான் மாட்டியிருக்கிறேன். 2 பண்ணைக்குமே வந்து லேட்டஸ்ட்டாக கொத்தி குடிக்கிற மாதிரி நிப்பிள் தான் மாட்டியிருக்கிறேன். அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பேட்சுக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் தண்ணி யூஸ் பண்ணுறனால வந்து ரொம்ப உப்பு படிஞ்சுக்கும். அப்போது கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிட் ஒன்று கொடுப்பாங்க. அது தண்ணியில் ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு தான் அந்த மோட்டர் போட்டு விட்டோம்னா அந்த நிப்பிள் பூரா அந்த படிஞ்சிருக்கிற உப்புக்கரை ஊறாமல் அடிச்சுட்டு போயிடும். அப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா கோழி ஒரு 20-25 நாள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்பு படிஞ்சிருக்கிற இடத்துல நிப்பிள் லைனில் தண்ணி வராமல் அடைச்சிக்கும். அதை நாங்கள் என்னென்னு பார்த்து பார்த்து அடிக்கடி தட்டி பார்ப்போம். வராத இடத்துல உள்ளே போய் இப்படி தட்டி விடுவோம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இப்போ ஒரு 3 பேட்சாக இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த மேக்ஸிமம் வந்து உப்பு படிகிறது அந்த பேச்சுக்கே இங்கே இடம் இல்லைங்க. எல்லாத்துலேயுமே நார்மலாக வந்து அப்படியே உங்களுக்கு அந்த நிப்பில் வந்து தண்ணி சொட்டடிச்சு கீழே விழுகிற மாதிரியும் கூட வரும். உப்பு வந்து கொஞ்சம் கூட படிகிறதே கிடையாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு இதில் வராது. இந்த மேக்னெட்டிக் சால்ட் வாட்டர் வந்து அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி உடச்சி விட்டுருதுங்க. இப்போ இந்த டிவைஸ் மாட்டினதுக்கப்புறங்க தண்ணி வந்து அதிகமாகவே குடிக்குது. ஸோ தண்ணி அதிகமாக குடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து தீவனம் வந்து அதிகமாக எடுக்கும், தீவனம் அதிகமாக சாப்பிடும். ஸோ எல்லா பண்ணையிலையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு 10 10 அடிக்கு ஒருக்கா தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து ஃபீடர் கப்பு மாட்டியிருப்போம். 10 கிலோ 12 கிலோ ஃபீடர் கப்பு மாட்டியிருப்போம். நான் என்ன பண்ணிடுவேன், கோழி வந்து செட்டு ஃபுல்லாக 18 to 20 நாள் செட்டு ஃபுல்லாக போனதுக்கப்புறம் அந்த டர்போ ஃபீட்ரு சின்ன கப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடர் கப்பை எடுத்துருவாங்க, சூப்பர்வைசரும் எடுக்க சொல்லிடுவாங்க. நாங்கள் வந்து 32 நாள் வரைக்கும் வச்சுருப்போம். ஏன்னு கேட்டால் தண்ணி அதிகமாக குடிக்குது, அப்போ தீவனம் ஃபீடு வந்து அதிகமாக இன்டேக் எடுக்கும். அப்படி தீவனம் அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 10 அடிக்கு ஒருக்க இடையில வந்து டர்போ ஃபீடர்லேயும் தீவனம் போட்டு வச்சுருவோம். அப்போ தீவனம் அதிகமாக எடுக்கிறப்ப உங்களுக்கு அந்த 35 நாளில் வர வெயிட்டு 31 32 வந்துடும். நாங்கள் அதனால் ஒவ்வொரு பேட்சும் வந்து சூப்பர்வைசரே சொன்னாலும் நாங்கள் வந்து 32 நாள் வரைக்கும் கம்பல்சரியாக தீவன கப்பு டர்போ ஃபீடர் வச்சுருவோம். அதனால் வந்து உங்களுக்கு க்ரௌத் வர்றதுக்கு இது ஒரு கூடுதலான இன்னொரு பாயிண்ட்டுங்க. அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த டிவைஸ் மாட்டினதுக்கப்புறங்க எனக்கு எந்த விதமான மெயின்டெனன்ஸ் செலவோ அதை நான் வந்து பராமரிப்போ அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா இது ஒன்ஸ் ஒரு டைம் ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஆர்ஓ வாட்டர் காட்டிலும் இது வந்து எனக்கு தெரியுமா பெஸ்ட்டாக தோணுது. அதனால் நான் வாங்கி மாட்டிட்டேன். இதோட 3வது பேட்சுங்க. அதை பற்றின கவலையும் எனக்கு கிடையாது. அதாவது மேக்ஸிமம் கோழி பண்ணைக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே 99% வந்து எல்லா ஃபார்மரும் போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்க. போர் வாட்டர் சரியாக இருந்தால் மட்டுமே கோழி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். போர் வாட்டர் சரியில்லை அப்படி என்றால் என்னதான் நம்ம பண்ணினாலும் செலவு பண்ணாலும் தண்ணி சரியில்லைன்னா ரிசல்ட் வந்து வராது. அது எல்லா ஃபார்மருக்கும் தெரியும், எல்லா கம்பெனிக்காரங்களுக்கும் சூப்பர்வைசர்களுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த தண்ணியை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் வந்துடும். அதுக்கு எனக்கு வந்து இது பெஸ்ட்டாக தோணுச்சு, நான் வாங்கி மாட்டிட்டேன். இனி எனக்கு லைஃபுக்கு இது அது வாட்டு கிடக்கும், திரும்ப எந்த ஒரு செலவுமே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தண்ணி நல்லா இருந்ததுனால் அவங்களுக்கு இது தேவையில்லை, ஓப்பனாக சொல்கிறேன். தண்ணி வந்து உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுனால் தாராளமாக நீங்கள் இதை வாங்கி மாட்டலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு 20 வருஷம் வாரண்டியோடு கொடுக்குறாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எம்காம் முடிச்சிருக்கிறேன். ஒரு வேலைக்கு போகிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு இடத்த வாங்கி இந்த மாதிரி பண்ண போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் பண்ணினப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன தடங்கள்னால் எனக்கு தண்ணி தான். எனக்கு போர் வாட்டர் வந்து ஆரம்பத்துலேருந்து கம்மி தான். வெயில் காலத்தில் இன்னுமே வந்து ரொம்பவே ட்ரையாக தான் இருக்கும். இந்த ஆர்த்தி வாட்டர் மேக்னெட்டிக் கண்டிஷனர் அப்படிங்கிறது தண்ணி வந்து சாஃப்ட் பண்ணி கொடுக்குற மாதிரிக்கு. ஸோ அதையும் கேள்விப்பட்டுட்டு எல்லாம் நானும் சில பக்கம் மாட்டியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வாங்கி மாட்டியிருக்கிறேங்க. இன்னும் மேலும் மேலும் அடுத்து இன்னொரு பண்ணை போட்டாலும் 2 பண்ணை போட்டாலும் இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு 8000லேருந்து 10,000 ரூபா அடிஷ்னலாக கூடுதல் வருமானம் சம்பாரித்து இதை கொடுத்துட்ருக்குது இந்த மிஷின் மாட்டுனால. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு 100% கேரண்டியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி மாட்டுங்க. இப்போ நான் வந்து இது 3வது பேட்ச். இப்போ கோழி வந்து இன்னொரு 4 நாளில் எனக்கு பிடிச்சிருவாங்க. இது வந்து எனக்கு 3வது பேட்ச் போயிட்டுருக்குதுங்க. ஸோ எனக்கு வந்து ரிசல்ட்டு வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எதாவது தேவைன்னால் நீங்களும் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக ஏதாவது என்கொயரினாலும் எனக்கு கூப்பிடுங்க, நானும் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Okay, thank you.